நாம் தமிழர் கட்சியிலிருந்து வெளியேறிய அக்கா kaliyammal அவர்கள் ஜூனியர் விகடனுக்கு ஒரு பேட்டி ஒன்றை கொடுத்திருக்கிறாங்க எழுத்து வடிவத்தில். அந்த பேட்டியில் பல விமர்சனங்களை நாம் தமிழர் கட்சியை பார்த்து வைத்திருக்கிறாங்க, தமிழக வெற்றி கழகத்தை பார்த்து வைத்திருக்காங்க. தவெக விட்டுருங்க, நமக்கு தேவையில்லை, நாம் தமிழர் கட்சி பக்கம் வந்துடுவோம். நாம் தமிழர் கட்சியை பார்த்து வைத்திருக்கிறாங்க. அதில் குறிப்பாக சொன்னால் அண்ணன் seeman அவர்களுக்கு கள அரசியல் புரியவில்லை என்று ஒரு வார்த்தையும் அவர் சொல்ல சொன்னதாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. உண்மையிலேயே அக்கா kaliyammal அவர்கள் இதை சொன்னாங்களா? ஏன்னா ஒரு அட்டைப்படம் வெளியாக இருக்குங்க. junior vikatan தரப்புல இருந்து ஒரு அட்டைப்படம் வெளியிட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரியுமில, ஒரு அட்டைப்படம் போல் ரெடி பண்ணி வெளியிடுவாங்க. அது வந்து ஒரு ப்ரொமோஷன் பண்ணுவதற்காக அதில் இந்த மாதிரி போட்டிருக்கு. அப்போ உண்மையிலேயே சொல்லியிருக்காங்களா? இது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இன்றைக்கு எழுந்திருக்கிறது. அப்போ இதை பற்றி பேச வேண்டிய இடத்துக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். அதற்காக தான் இந்த பதிவு. வாருங்கள். இது மட்டும் இல்லாமல் பல விமர்சனங்கள் வைக்கப்படுது. kaliyammal அவர்கள் சில கட்சிகளுக்கு போகப்பட போவதற்காக சில டீல்லாம் பேசினாங்கிற மாதிரியும் பேசப்படுது. இப்போ அனைத்திற்குமான ஒரு முற்றுப்புள்ளியாக யார் வைக்க வேண்டும், எப்படி வைக்க வேண்டும் என்பதை நம்முடைய பார்வையில் இந்த காணொலியை அணுகலாம், இந்த விஷயத்தை அணுகலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த பதிவு. உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் thennagam, நான் உங்கள் விஷ்ணு.
எவன்டா மூர்க்கமா சண்டை போடுவான்னு பாக்குறான். இங்க வர்றான், தென்னகத்துக்கு வரும்போது அவன் திணறான்.
நம்மளும் எல்லாரும் போலவும் அந்த அட்டப்படத்தை மட்டும் பார்த்துட்டு பேசிடக்கூடாது, கடுமையான விமர்சனங்களை வைத்திருக்கக்கூடாது, அது பெரிய மனசங்கடம் உருவா மனசங்கடத்தை உருவாக்கிறோன்றதுக்காக உன்னிப்பாக கவனித்து அந்த ஆப் junior vikatan ஆப்லேயே போயிட்டு நம்ம அவங்க என்ன தான் பேசியிருக்காங்கிறத முழுமையாக படிப்போம் அப்படின்னு படித்தேன். அதில் என்ன கேள்வி கேட்கப்பட்டிருக்கு நாம் தமிழர் கட்சி பற்றி, இவங்களும் அக்கா kaliyammal அவர்களும் என்ன மாதிரியான பதிவு சொல்லியிருக்காங்கிறத வாசி காட்டேன் பாருங்கள். இன்னொன்று இருக்குது இதில் என்னென்னா, நம்ம நாம் தமிழர் கட்சி தரப்புலேருந்து சில உறவுகள், நாம் தமிழர் கட்சி சார்ந்த சில உறவுகள், இல்லை கட்சியில் பணிக்கூடியவர்களோ இல்லை நாம் தமிழ் சார்பு ஆதரவாக இருக்கக்கூடிய சிலர்னு வச்சுக்கிறேன், அது மாதிரி இருக்கக்கூடிய நபர்கள் வந்து அக்கா kaliyammal அவர்களுடையும் தொடர்பு இருக்காங்க. அவங்கெல்லாம் போய் கேட்டிருக்காங்க, அந்த மாதிரி நீங்கள் எப்படி பேசியிருக்கீங்களே, அண்ணன் seeman அவர்களுக்கு கள அரசியல் புரியவில்லை என்று சொல்லியிருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு இல்லை இல்லை நான் அப்படிலாம் சொல்லலை, அது திருச்சி போட்டிருக்காங்க வேற மாதிரி அப்படின்ற மாதிரியும் அக்கா kaliyammal kaliyammal அவர்கள் சொன்னதாக நமக்கு சில செய்திகள் வந்த வண்ணம் உள்ளது. அப்போது இந்த ஜூனியர் விகடனில் எந்த மாதிரி பதிவுகளை போட்டிருக்காங்க, உண்மையிலே என்ன மாதிரி அவங்க சொன்னாங்கங்கிறது அவங்களுக்கு தான் தெரியும். இதில் என்ன போட்டிருக்காங்கிறத வாசி காட்டிடுறேன், அவங்க என்ன சொன்னாங்கிறத அவங்க தான் வந்து தெளிவுபடுத்தணும். சரி, இதில் என்ன மாதிரி இவங்க சொன்னதாக kaliyammal அவர்கள் சொன்னதாக பதிவு செய்யப்பட்டிருக்குங்கிறத வாட்சி காட்டுறேன், உறவுகளை நீங்களே தெரிஞ்சுக்கோங்க. அதாவது நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகிய நீங்கள் இப்போது அரசியலை விட்டு ஒதுங்கிவிட்டது போல தெரிகிறது அப்படின்னு கேள்வி. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, நாம் தமிழர் கட்சியிலிருந்து தான் விலகினே தவிர அரசியலை விட்டு நான் விலகலை. மீனவர்கள், விவசாய பெருங்குடி மக்களின் உரிமைகள் சார்ந்த ஆர்ப்பாட்டங்களில் தொடர்ந்து பங்கெடுத்து வருகிறேன். நான் நாத்தாக்காவில் இருந்தபோது பொதுக்கூட்டங்களுக்கு kaliyammal அழைக்க வேண்டாம் என்று கட்சியின் முக்கிய பொறுப்பாளர்களை மாவட்ட செயலாளருக்கு உத்தரவிட்டுள்ளனர். அண்ணன் சீமானை என்னை விமர்சிப்பதான ஆடியோவும் அந்த சமயத்தில் வெளிவந்தது. அந்த ஆடியோக்களுக்கு பின்னால் அரசியல் சூழ்ச்சி இருப்பதாக எனக்கு சந்தேகம் எழுந்த பிறகு அங்கே எப்படி தொடர முடியும்? ஆனாலும் ஒரு கட்சியில் இணைந்து மக்கள் அரசியலை தொடர்வதில் உறுதியாக இருக்கிறேன். அதாவது என்ன சொல்றாங்கன்னா, அக்கா kaliyammal அவர்களை கட்சிக்குள் வந்து முக்கிய பொறுப்பாளர்களே அவங்கள வந்து எங்கேயும் கூப் எங்கேயும் கூப்பிடக்கூடாது அப்படின்ற மாதிரி சொன்னதாக சொல்கிறாங்க. ஆனால் seeman அவருடைய ஒரு குரல் பதிவு, அந்த பிசிறுன்னு சொல்கிற மாதிரியான ஒரு குரல் பதிவு இருந்துச்சுல, அதை தான் சொல்ல வராங்க, புரிஞ்சுக்க முடியுது. அதுலேயும் சில அரசியல் சூழ்ச்சிகள் இருக்கிறதாக இந்த இடத்துல பதிவு பண்ணுறாங்க. அப்போது இப்போல்லாம் பார்த்துக்கிட்டு எப்படி அந்த கட்சியில் பயணிப்பது, நான் எப்படி பயணிப்பது, அதனால் விலகுறேன், இது வேலைக்காகுதுங்கிற மாதிரி வந்துட்டேன். இது மட்டும் இல்லை, இனி வரக்கூடிய காலத்தில் ஏதாவது ஒரு கட்சியில் இணைஞ்சு பயணிக்க போகிறேன்னு நான் சொல்லலை, kaliyammal அவர்கள் சொன்னதாக இந்த விகடனில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறதுங்க. அப்போ இதை அவங்க சொல்லியிருக்காங்க. இது ஒரு பக்கம். இப்போ என்னன்னா, இதுக்கு முதல்ல ஒரு பதிலை சொல்லிடுவோம். அதாவது அண்ணன் seeman அவருடைய பேர் எழுதிருக்காங்க. கட்சியுடைய பொறுப்பாளர். ஏங்க, எல்லா கட்சியிலையுமே சிக்கல் இருக்குது. இப்போ ஏங்க என் என்னுடைய மாவட்டத்தில் எனக்கு என்னை வந்து எல்லாரும் நேசிப்பாங்க நினைக்கிறீங்களா? சின்ன பையனாக இருக்கான் விஷ்ணு, இந்த யூடியூப்ல பேசுகிறான். யூடியூப்ல பேசி பேசி அண்ணன்கிட்ட வந்து அண்ணன்கிட்ட வாழ்த்து வாங்கிடுறான். அண்ணனுக்கு அவனை தெரியுது நல்லா, அப்புறம் நம்ம மேலே பல பேர் காண்டில் இருக்காங்க. புரியுதுங்களா? இது வந்து அரசியல் எல்லாத்துக்கும் உருவாக்கக்கூடியதான். பொறாமையில் அலைவாங்க சில பேர். அதுக்காண்டி இதுவெல்லாம் இதெல்லாம் ஒரு பிரச்சனைன்னு சொல்லிட்டு கட்சி விட்டு போயிடுறேன்னு சொல்லி போனோம்னா நம்மளாம் அரசியலுக்கே லாய்க்கில்லாத ஆள். இந்த தளத்தில் நிற்பதற்கு நம்ம வந்து துளியும் லாய்க்கில்லாத ஆள். முட்டி மோதணும். நம்ம ஒரே ஒரு இலக்கு தான். நமக்கு வந்து ஒரு விஷயத்தை மட்டும் புரிஞ்சுக்கணும். கட்சி தலைமைனா யாரு? நாம் தமிழர் கட்சி தலைமையை பொறுத்த வரைக்கும் எங்கள் அண்ணன் seeman. எங்கள் அண்ணன் என்ன தான் சொல்கிறாரா? எங்கள் அண்ணன் கூட கூப்பிட்டு திட்டினாலும் நான் செய்த தவறுக்காக தான் திட்டுவார். அதை சரி செய்த பிறகாக உண்மையிலே நேசிப்பார். seeman எப்படிப்பட்ட ஆள்? எத்தனையோ பேர் வெளியே இருக்காங்க, மறுபடியும் கட்சிக்குள்ள வந்து முக்கிய பொறுப்புகளை வாங்கியிருக்காங்கிறத நீங்கள் பார்த்துட்டு தான் இருக்கீங்க. சமகாலத்தில் சில மாதங்களுக்கு முன்பாக கூட அத்தனை பேர் கட்சியில் வெளியே வெளியேறினவங்க மறுபடியும் சேர்ந்துருக்காங்க. இதுதான் நிலைமை. அதனால என்னைய முக்கிய பொறுப்பாளர் வந்து கூப்பிடலை, இதெல்லாம் நம்ம பெருசாக எடுத்துக்க முடியாது. சரி, அண்ணன் வருவோம். அடுத்து அண்ணன் seeman அவர்கள்ட்ட வருவோமே. அண்ணன் seeman அவர்கள் குறித்தான ஒரு ஆடியோ அது வந்துச்சுல, பேசுறங்கிற அந்த ஆடியோ, அந்த அதில் வந்து அரசியல் சூழ்ச்சி இருப்பதாக நான் உணர்கிறேன்னு சொல்கிறாங்க. இதன் பிறகு நான் எப்படி கட்சியில் பயணிப்பது அப்படிங்கிறது சொல்கிறாங்க. அக்கா, மனசாட்சியத்தோடு சொல்லுங்கள், நீங்கள் இந்த ஆடியோ அந்த குரல் பதிவு வந்ததுக்காக தான் நீங்கள் வெளியேறினீங்களா? அந்த குரல் பதிவு வந்ததுக்கு பிறகாக களமாடி இருக்கீங்க. எத்தனை இடத்துல உங்களை அண்ணன் seeman அவர்கள் தூக்கி உயர்த்தி பேசியிருக்காங்க, எத்தனை இடத்துல வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருக்கு, எத்தனை இடத்துல தொடர்ந்து இணைஞ்சு பயணிச்சிருக்கீங்க சொல்லுங்க. அப்போல்லாம் உங்களுக்கு தெரியலையா? ஏங்க, என்னை திட்டிட்டேனா உடனே தானே கோவம் வரும். அஞ்சு மாதம் பத்து மாதம் கழிச்சா கோவம் வரும் எனக்கு. என்னங்க எப்படி எப்படி திட்டின பிறகு ஒரு பத்து மாதம் தொடர்ச்சியாக பயணிச்சுட்டு அதுக்கப்புறம் கோவப்பட்டுருவா? என் எப்படி இது ஏற்றுக்கொள்வது? உண்மையை சொல்லுங்கக்கா, மனசாட்சி சொல்லுங்க. நீங்கள் அந்த குரல் பதிவுக்காக நீங்கள் வந்து வெளியேறினீங்களா? இல்லை. ஆனால் அதை நீங்கள் காரணமாக அடு அடுக்குவதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாது. அது உட்கட்சிக்குள்ள என்ன வேணா இருக்கலாம். ஆனால் seeman அவர்களை பற்றி உங்களுக்கு தெரியும், எத்தனையோ இடங்களும் உங்களுக்கு ஏற்றி அங்கீகாரம் கொடுத்துருக்காரு. நீங்கள் திருப்பி மரியாதை கொடுத்தீங்களா? தலைவர் பிறந்தநாள் நிகழ்ச்சியில் அக்கா kaliyammal அவர்களை ஏறி பேசுகிறாங்க. அண்ணன் seeman அவர்களை வீம்புக்குனே ஒரு குறை சொல்லி பேசுவது போல அண்ணன் seeman அவர்கள் சொல்வது ஒரு விஷயத்தை பொய் என்று சொல்வது போல சித்தரித்து பேசினாங்க. தலைவர் வந்து கொஞ்ச நேரம் தான் பார்த்தாங்க, ஏதோ பத்து நிமிஷங்கிற மாதிரி பேசி விட்டாங்க. அதன் அந்த சமயத்தில் அது மிகப்பெரிய ஒரு விமர்சனமாக உள்ளாக்குச்சு. அவர் மீண்டும் அண்ணன் seeman அவர்கள் உங்களுக்கு பிறந்த நாளைக்கு வாழ்த்து போட்டாங்க, அதுக்கு ஒரு நன்றி போட்டிங்களா? அவர் யார்? ஒரு கட்சியோட தலைவர். செஞ்சீங்களா?
அப்போ இதெல்லாம் எப்படிக்கா பார்க்குறீங்க? அந்த சமயத்தில் உங்களுக்கு பிரச்சனை இல்லைக்கா, அதுக்கு பிறகாக உங்களுக்கு ஏதோ விஷயம் வந்திருக்கு, அது ஆனால் நீங்கள் அதை வெளிப்பட சொல்ல மாட்டேங்கிறீங்க. அது உங்களுடைய மாற்றமாக இருக்கலாம், அது உங்கள் பிரச்சனை. ஆனால் இப்படி சொல்வதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறத உறவுகளை இந்த இடத்துல நான் பதிவு பண்ணி வச்சுக்கிறேன். அடுத்து வரேன். முக்கிய பொறுப்பாளர்கள் பலர் நாத்தாக்காவை விட்டு விலகிவிட்டனர். ஆனாலும் கூட கோவை பொதுக்கூட்டத்தில் திரளான மக்கள் கூட்டம் கூடியிருப்பது சீமானின் எழுச்சிக்கு சாட்சி என்கிறார்களே. கோயம்புத்தூர் இணைய எழுச்சி நாளில் வந்து பெருமளவுக்கு கூட்டம் கூடியது. அதை தான் ஒரு கேள்வியாக முன்வைக்கிறாங்க. அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, கூட்டத்தை வைத்து எழுச்சி என்கிறார்கள், ஆனால் நாத்தாக்காவில் தற்போதைய போக்கு அந்த கட்சிக்கு வெற்றியை தராது. மன்னிக்க முடியாத குற்றம் செய்தவர்கள் கட்சிக்குள் இருக்கையில் தவறு செய்யாதவர்களை தூக்குவது, ஓரங்கட்டுவதெல்லாம் கட்சி நலனுக்கு நல்லதல்ல. பூத் கமிட்டி நியமனம், கிளை கட்டமைப்பு, தேர்தல் தேர்தல் நேர உழைப்பு, தேர்தல் நேர உழைப்பு, வேட்பாளர் தேர்வு என எந்த அரசியல் புரிதலும் அதற்கான பயிற்சியும் நாத்தாக்கவினரும் இல்லை. வரும் தேர்தலுக்குள் அவற்றை சரி செய்ய தவறினால் நாம் தமிழர் கட்சியின் எதிர்காலம் கேள்விக்குறிதான். கட்சியை வளர்ச்சியடை செய்து வெற்றி பெறும் கள அரசியல் அண்ணன் சீமானுக்கு இன்னும் புரியவில்லை. கட்சியை வளர்ச்சியடைய செய்து வெற்றி பெறும் கள அரசியல் அண்ணன் சீமான் அவர்களுக்கு இன்னும் புரியவில்லை. அதுக்கு மேலே பாருங்க, அப்படியே போங்க. பூத் கமிட்டி நியமனம், கிளை கட்டமைப்பு, தேர்தல் நேர உழைப்பு, வேட்பாளர் தேர்வு, இதெல்லாம் நாம் தமிழ் கட்சியில இல்லைங்கிறாங்க. உண்மையிலே வளர்ந்து வரக்கூடிய கட்சிங்க இது, தன்னார்வமாக இயங்கக்கூடிய கட்சி. முற்று முழுதாக நாம் தமிழ் கட்சியில வேற லெவலில் இருக்குன்னு நான் சொல்ல மாட்டேன். இன்னும் நான் கட்சியில தான் பயணிக்கிறேன். ஆனால் சீமான் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் சுற்றுப்பயணம் செய்கிறாரு, கட்டமைப்பை உடைக்கிறாரு. உடைச்சிருந்தா நீ பெரிய பகுதி எடுத்துக்கிட்டு நீ வேலை செய்ய முடியல, உன்னால ஒரு மாவட்டத்தை கொடுத்தா வேலை செய்ய முடியல, இந்த சிறிய பகுதியை வச்சுக்கோ அப்படின்னு கொடுத்து கொடுத்து கட்டமைப்பு வலு பண்ணி இப்படி தான் பண்ணிட்டு இருக்கோம். கட்டமைப்பை வலுப்படுத்துவதற்கான எல்லா வேலையும் அண்ணன் சீமான் அவர்கள் செஞ்சுட்டு இருக்காங்க. எடுத்தோடனே அடுத்த தேர்தலுக்கு பண்ணியே ஆகணும், பண்ண நல்லா தான் இருக்கும். களம் கட்சிக்காரங்க நம்ம என்ன காசு கொடுத்து வேலை வாங்குறோமா, இல்லை எதிர்கட்சியாக இருக்கோமா? அந்த கட்சியிலேருந்து வேலை செய்வதற்கு அவங்களுக்கு வந்து பணம் கொடுத்தா வந்துடுவாங்க. மற்ற கட்சிகள்லாம் அப்படி தான் பணம் கொடுத்து காசு கொடுத்து கான்ட்ராக்ட் பேசி தான் வேலை செய்கிறாங்க. நம்ம அப்படி கிடையாதுல்ல. அப்போ அதற்கான வேலையை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கோம், ஒன்றுமே செய்யாமல் இல்லை. அப்படி இருக்கும்போது கள அரசியல் தெரியவில்லை என்றால் கள அரசியல் தெரியாமல் தான் சீமான் எட்டு விழுக்காடு வாக்குகளை பெற்றிருக்காரா? இன்றைக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக உருவெடுத்திருக்காரா, உருவாக்கியிருக்காரா? சொல்லுங்க. இது ஒரு விமர்சனம்னு வைத்தாங்கன்னா நம்ம இதை எப்படி பார்ப்பது? கட்சி வளரக்கூடிய கட்சிங்க. நீங்கள் வெளில இருந்து விமர்சனம் உறவுகளை நீங்கள் பல பேர் சொல்லலாம், அப்படி இருக்குது இப்படி இருக்குது, இதெல்லாம் இப்படி பண்ணணும் சரி பண்ணணும். ஆமாம், அதற்கு தானே உழைச்சிக்கிட்டு இருக்கோம், அதற்கு தானே வேலை பண்ணிட்டு இருக்கோம். திமுக எழுபது வருஷ கட்சி, அது பண்ணோம். அது அதுலேயே இன்னும் ஓட்டைகள் இருக்கு. அங்கே அன்றைக்கு திமுக உருவெடுக்கும் போது பெரிய அளவிற்கான இங்கே பெரிய ஒரு எதிர்கட்சி ஒரு புரிதல் எதுவுமே கிடையாது. கட்சியில் கட்சின்னு இருந்தால் போதுங்கிற மாதிரி வந்து சேர்ந்தாங்க. இன்னைக்கு அப்படியா? எக்கச்சக்கமான கட்சிகள் இருக்குது. ஒவ்வொரு வார்த்தையும் விட்டாலும் பதிவாக எடுத்து வச்சுக்கிறான், அதை வச்சு விமர்சனம் செய்கிறான், எல்லா பதிவுகளும் சிக்கல் உண்டாகுது. ஆனால் சீமான் அவர்களுக்கு எதிராக மக்களை வந்து அணிதிரட்டக்கூடிய வேலை செய்கிறாங்க. ஏதோ இருக்கிற இஸ்லாமிய கிறிஸ்தவ மக்களுக்கு எதிராக ஆனால் சீமான் அவர்களை கட்டமைக்கக்கூடிய வேலை செஞ்சுறாங்க. அப்போ எல்லாத்தையும் தகர்த்து ஒரு கட்டமைப்பு உரு உருவாக்குவது, களத்தில் போய் நிற்பது, கை காசு போட்டு வேலை செய்வது எவ்வளோ கஷ்டம்னு களத்தில் இறங்கி வேலை செய்யக்கூடியவர்களுக்கு தான் தெரியும். அதனால அந்த கட்டமைப்பு அந்த ஸ்ட்ரக்சரை நோக்கி தான் நகர்ந்துட்டு இருக்கு நாம் தமிழர் கட்சி. அதற்காக நான் சீமான் அவர்கள் பல கலந்தாய்வுகளை போட்டு பல வேலைகளை பண்ணிட்டு தான் இருக்காரு. அப்போது சீமானுக்கு கள அரசியல் புரியவில்லை என்றால் வேற என்ன செய்வது? இதுக்கு இதுக்கு மேலே நான் என்ன செய்ய சவால் விடுறேன் அக்கா kaliyammal அவர்களுக்கு. இந்த மாதிரி உண்மையிலேயே அவங்க சொல்லியிருந்தாங்க அப்படின்னா நான் என்ன நினைக்கிறேன், இதை அவங்க நான் இப்படி சொல்லலாங்கிற மாதிரி சொன்னதாக நமக்கு செய்தி வருது. விகடன் திரிச்சு போட்டாங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உண்மையிலேயே அப்படி சொல்லணும் நல்லது. அப்படி சொல்லியிருந்தாங்கன்னா நீங்களே ஒரு கட்சி ஆரம்பித்து கட்டமைச்சு பாருங்கள். அப்போ தான் அதோடைய பிரச்சனை என்னங்கிறது தெரியும். நீங்கள் எவ்வளோ நாளில் கட்டமைச்சு முடிக்கிறீங்கன்னு தெரியும். தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு பகுதிகளிலையும் கிளையை கட்டமைப்பது எவ்வளோ கடினம். அதுவும் இந்த காலத்தில் விஜய் அவர் வந்துட்டாப்ல. இப்போ நம்ம எந்த இளைஞர்களை குறிவைத்து நம்ம வந்து புரிதல் உண்டாக்கிட்டு இருக்கோமோ அதே இளைஞர்களை குறிவைத்து ரசிகர் மனப்பான்மையில கூட்டிகிட்டு இருக்கார் விஜய். இவ்வளோ சிக்கலுக்கு மத்தியில், இதுக்கு முன்னாடி கமல்ஹாசன் வந்தாப்புல, இவ்வளோ சிக்கலுக்கு மத்தியில் நின்று ஓடுறது எவ்வளோ கடினமான விடயங்கிறது களத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாருமே உண்மையிலே புரியும். அப்படி உங்களால் முடியும்னா தாராளமாக ஒரு அமைப்பை ஆரம்பிங்க, கட்டமைச்சு காட்டுங்க. சீமான் அண்ணன் சீமான் அவர்களுக்கு முன்னோடியாக நான் நிற்கிறேன் பாருங்க அப்படின்னு செஞ்சு காட்டுங்க. நீங்களும் ஒரு பெரிய ஆளுமையாக வந்தால் மகிழ்ச்சி தான். எங்கள் அக்கா தமிழ் நேரத்தில் பிறந்த ஒரு ஒரு பெண்மணி இவ்வளோ பெரிய ஒரு ஆளுமையாக வந்துட்டாங்கிறது மகிழ்ச்சியாக இருக்கும். குறை சொல்லாதீர்கள். சரி, அடுத்து சரி இதெல்லாம் இந்த விஷயத்தை பற்றி பேசியாச்சுல. அடுத்து அக்கா kaliyammal அவர்கள் ரொம்ப நாளாகவே அமைதியாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கொடுக்குறாங்க. இப்போ நம்ம உறவுகள் கேட்டதுக்கு கூட இது என்னுடைய பதிவு இல்லை அப்படிங்கிற சொல்கிறாங்க. உண்மையிலேயே இது உங்களோட பதிவாக நீங்கள் கொடுத்தத செய்தியை தான் அவங்க போட்டிருக்காங்களா இல்லையாங்கிறத நீங்கள் தான் தெளிவுபடுத்தணும். எப்படி தெளிவுபடுத்தணும்? ட்விட்டர் வச்சுருக்கீங்களாக்கா? ட்விட்டர் ஹேண்டில் வச்சுருக்கீங்களா? முகநூல் வச்சுருக்கீங்கல்ல? யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்கல்ல? குறைஞ்சபட்சம் ஒரு ரைட்டப் போகிறதுக்கு உங்களுக்கு முடியாதா? நான் எழுதி கொடுத்தது வேறு, இவர்கள் பதிவு செய்தது வேறு. இது வந்து மடைமாற்றக்கூடிய வேலையை செய்கிறார்கள். ஊடகம் அற அறத்தோடு இல்லாமல் அறம் தவறி செயல்படுகிறது. ஒரு பதிவு போடுறதுக்கு என்ன? அப்படி போட்டால் அவங்களை யாரும் கேட்க போகிறாங்களா? யாரும் சொல்ல போகிறாங்களா? விமர்சிக்க போகிறாங்களா? அப்போ நீங்கள் தான்க்கா தெளிவுபடுத்தணும். இன்னொன்று சில ஒரு பேச்சுலாம் ஓடிட்டு இருக்கு. இவங்க வந்து காளியம்மக்கா வந்து தமிழக வெற்றி கழகத்தில் திமுக பக்கம் அதிமுக பக்கம் டீல் பேசுனாங்க அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தெரியுமில்ல ஓடிட்டு இருக்குங்கிறது. ஒரு பதிவு, ஒரு ஒரு சும்மா ஒரு எழுத்து பேசக்கூட வேணாம், ஒரு எழுத்துப்பூர்வமாக இல்லை என்னை பற்றி ஒரு போலியான செய்திகள் பரவுதுன்னு போட்டுருங்களேன் பார்ப்போம். அப்படி நீங்கள் போட்டிங்கன்னா உங்கள் மீது குற்றச்சாட்டு வைக்கக்கூடியவர்கள் அது உண்மையாக பொய்யாங்கிறத அவங்க அமல்படுத்தலாம். அவங்கள அவங்க வந்து வெளியிடுவாங்கல்ல. இப்போ ஒன்றும் இல்லை, என்னைய வச்சு சொல்கிறேனே, நான் வந்து தமிழக வெற்றி கழகத்திட்ட டீல் பேசி அந்த கட்சிக்கு போகிறதுக்கான வேலையை பார்த்துட்டு இருக்கேங்கிற மாதிரி ஒருத்தர் குற்றச்சாட்டு வைக்கிறாருன்னா தெளிவுபடுத்த வேண்டியது யார்? நான் தானே. இல்லைங்க நான் அப்படி பண்ணலைங்கிற சொல்லணும் நான் தானே. அப்படி சொல்லாமல் இருந்தால் அடுத்து அதிமுகவில் டீல் பேசுனாங்கிறது வருது, அது திமுகவில் டீல் பேசுனாங்கிறது வருது வருதுல்ல. அப்போ நான் அமைதியாகவே இருந்துட்டு இருந்தா என்ன மாதிரி மக்கள்கிட்ட போய் நிற்கும்? உண்மையிலே விஷ்ணு டீல் பேசியிருப்பான் போல அப்படிதான் நிற்கும். புரிகிறதா? நீங்கள் தெளிவுபடுத்தினீங்கன்னா மக்களுக்கு புரிஞ்சிட போகுது. நீங்கள் அப்படி ஒருவேளை தாங்கிட்டு இருப்பதுக்கு என்ன காரணமாக இருக்கும்? ஒருவேளை அது உண்மையாக இருக்குமோ?
உண்மையாக இருக்குமோ? விஜய் அவர்களை சந்தித்தது உண்மையாக இருக்குமோ? சந்தித்தது தவறில்லை, நீங்கள் யாரையும் சந்திக்கலாம், தவறு கிடையாது. அதற்கான காரணத்தை நீங்கள் உங்களை உங்கள் மீது குற்றச்சாட்டாக விமர்சனமாக வைக்கும்போது நீங்கள் தான் சொல்லணும். இல்லைங்க நான் அதுக்காக சந்திக்கல, நான் ஒரு வேற காரணத்துக்காக சந்தித்தேன், இதுக்காக சந்திச்சேங்கிற சொன்னீங்கன்னா யார் உங்களை விமர்சிக்க போறா? யார் என்ன கேட்குற கேட்ட போகிறாங்க உங்களை? ஆனால் இன்றைக்கு உங்கள் மீது என்ன மாதிரியான ஒரு பிம்பம் புகுத்தப்படுது? இவங்க டீல் பேசி மற்ற கட்சிகளுக்கு போகிறதுக்கு தாவறதுக்கு வேலை பார்த்தாங்க, ஆனால் முடியல இன்னைக்கு அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, தெளிவுபடுத்துங்க. இந்த விஷயத்தை முடிவுக்கு கொண்டு வாருங்கள். சும்மா அப்படியே இழுத்து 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 இதே தொடர்ச்சியாக பேசிட்டு இருக்கிறது கட்சிக்காரங்க வேலையா? தமிழ் தேசியவாதிகளுக்கு இதே வேலையா? உறவுகளே இது விட்டு தொலைங்க, இந்த விஷயத்தையே விட்டு தொலைஞ்சிருங்க. நம்ம கடந்து போனோம். நான் எதுக்கு இதெல்லாம் சொல்கிறேன்னா, நீங்கள் எல்லா பக்கத்து இருந்து பாருங்கள், யாரும் நம்ம ஒரு பக்கத்து ஸ்டாண்ட் எடுக்க தேவையில்லை. அக்கா kaliyammal அவர்கள் எதுக்கு மௌனமாக இருக்கணும்? நீங்கள் போட்ட பதிவை தவறாக சித்தரித்து விகடன் போட்டுட்டா அதை தெளிவுபடுத்த வேண்டிய நீங்கள் தானே. உங்கள் வாட்ஸ்அப்பில் ஒருத்தர் கேட்டால் தான் தெளிவுபடுத்துவீங்களா? ஒரு ட்விட்டரில் ஒரு பதிவு போட்டுவிட்டா என்ன உங்களுக்கு? அப்படி போட்டிங்கன்னா உண்மையிலே கட்சிக்காரங்க அத்தனை பேர் உங்களை நேசிப்பாங்க. நாம் தமிழ் கட்சிக்காரங்க, தமிழ் தேசியவாதிகள் அத்தனை பேர் மனசில் நீங்கள் இருப்பீங்க. நீங்கள் அமைதியாக இருப்பது எப்படி மக்கள்கிட்ட போய் சேருது? உண்மையிலேயே இவங்க வந்து இந்த மாதிரி ஒரு பதிவு போட்டு விட்டு கடைசி இல்லைங்கிறாங்களோ அப்படின்ட்டு தான் போய் தோணுது. அப்படிதான் போய் மக்கள்கிட்ட போய் சேருது. அக்கா kaliyammal அவர்கள் இந்த பேட்டியில் ஒரு விஷயத்தை ஒரு பதிவு பண்ணியிருக்காங்க. என்னன்னா, நான் வரக்கூடிய காலத்தில் ஏதோ ஒரு கட்சியில் பயணித்து இயங்கி பயணிக்க தான் போகிறேங்கிற மாதிரி சொல்ல வராங்க. மக்கள் பணியில் ஈடுபட போகிறேன்னு. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் கட்சிகள்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா திமுக, அதிமுக, காங்கிரஸ், பாஜக, நாம் தமிழர், விசிக, பாமக, வேறு அந்த மாதிரி சில சில கட்சிகள், சில சில மற்ற சில சில அமைப்புகள் தான் இருக்குது. இப்போ இந்த கட்சிகளில் தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட ஒருத்தர், வாழ்வுரிமை கட்சி மறந்துட்டேன்னா வாழ்வுரிமை கட்சி, தமிழ் தேசிய சிந்தனை கொண்ட ஒருவர் எங்கே போய் இயங்க முடியும்னா உண்மையிலேயே நாம் தமிழர் கட்சியில் தான் இயங்க முடியும். நாம் தமிழர் கட்சியிலேயே உங்களுக்கு முரண்பாடுனா தமிழ் தேசிய சிந்தனை கொண்டவர் வேறு எங்கேயும் இயங்க முடியாது. அதுக்கு நீங்கள் போய் அங்கே போய் இயங்கிட்டு இருந்தாலும், அதுக்கு நீங்கள் தமிழ் தேசிய சாயத்தை நீங்கள் பூசினாலும் மக்கள் மத்தியில், தமிழ் தேசியவாதிகள் மத்தியில் அது தமிழ் தேசிய சாயமாக, தமிழ் தேசிய வண்ணமாக பார்க்கப்படாது என்பதை இந்த காணொலி வேணா நான் சொல்லிக்கிறேன். மற்றபடி வாழ்த்துக்கள். இத்தனை வருஷமாக நீங்கள் உங்களுக்கு பெரிய பேச்சாற்றல் இருக்குது, நீங்கள் வந்து அதுக்காண்டி அரசியல் விட்டு போயிடணும், அரசியல் பேசக்கூடாது நம்ம சொல்ல வரலக்கா. நாம் தமிழர் மீது விமர்சனத்தை நீங்கள் தவிர்ப்பது நல்லது. மீ ஏன்னா காலப்போக்கில் உங்களுக்கே மனசு மாதிரி மறுபடியும் கட்சிக்குள்ள வரலான்னு தோணலாம். அப்போ வந்தீங்கன்னா உங்களுக்கான ஒரு இடம் இருக்கும். அதே போல் நம்ம உறவுகளும் இவர்களை வந்து அக்கா kaliyammal அவர்களை நம்ம விமர்சிக்க வேணாம், கடந்து போயிடுவோம். தரம் தாழ்ந்து அப்படி இப்படின்னு சொல்லி நான் சொல்ல வேணாம்னு நினைக்கிறேன். நமக்கு ஆயிரத்தெட்டு வேலைகள் இருக்குது, தெளிவுபடுத்தணும். இது இந்த காணொலிய இலக்கு என்ன, நோக்கம் என்னன்னா, அக்கா kaliyammal அவர்கள் தெளிவுபடுத்தணும். நீங்கள் இந்த மாதிரி மாற்றுக் கட்சிகளோட டீல் பேசி போகிறதுக்கான வேலையை பார்த்தீங்கன்னு சொல்கிறாங்க. உண்மையா பொய்யா? உண்மை என்றால் நான் பேசினேன், எனக்கு சரிப்படலை, அங்கே தான் சரின்னு படிச்சுன்னு சொல்லிட்டு போயிடலாம், அது தப்பு கிடையாது. அப்புறம் யார் உங்களுக்கு என்ன சொல்ல போகிறா? ஆனால் அப்படி குளறுபடியாக அப்படி இப்படி இருந்துக்கிட்டு உங்கள் மீது விமர்சனம் வைக்க, திருப்பி உங்களுக்கு ஆதரவாக இருக்கக்கூடியவர்கள் சில பேர் வந்து பதில் பதிவுகள் போடுறதை பார்க்க முடியுது. பேச தேவையா? அப்படியே முட்டி முட்டி போயிட்டே இருக்கு. தமிழ் தேசிய மத் தமிழ் தேசிய மத்தியில் இந்த மாதிரியான ஒரு விவாதம் தேவையற்றது. இதை நாம் கடந்து செல்வோம். தொடர்ச்சியாக பேசப்பட்டே இருந்துச்சு. இதன் பற்றிய நம்ம ஒரு பார்வையில் பேசலான்றதுக்காக தான் இந்த பதிவு. எனவே இறுதியாக வன்மம் தவிர்ப்போம், அன்பை வளர்ப்போம் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.